ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன மார்னிங் ரொட்டீன் vlog பார்க்கலாம் வாங்க. நான் வந்து சமையல் செஞ்சிட்ருக்கிறேன். எங்கள் பெரியம்மா வந்து வீட்டில் தண்ணி பக்கத்து வீட்டில் போய் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. தண்ணி அளவு தெரியாமல் எவ்வளோ வச்சேன்னு தெரியல இந்த அரிசிக்கு வேறு. பாருங்க, வெண்டைக்காய் புளி ஊற்றி அப்படியே பெரட்டின மாதிரி வச்சுருக்கிறேன். இன்னும் ரசம் வைக்கல. அப்புறம் சாப்பாடு வச்சுட்டேன். உங்களுக்கு வேறு உதிரி உதிரியாக இருந்தால் தான் பிடிக்கும். எனக்கும் அப்படி தான் பிடிக்கும். இந்த அரிசி இன்னும் நான் செய்யலை, அதனால் எனக்கு அளவு தெரியல. பெரியம்மா தான் செஞ்சாங்க. பார்ப்போம் எப்படி வருதுன்னு தெரியல. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நைட் செஞ்ச பச்சை பயிர் சாப்பாடு அது இருக்குது, அது கொஞ்சம் இருக்குது. ரசம் எங்கள் பெரியம்மா வச்சா நல்லாயிருக்கும், அதனால் வைக்க சொல்லலான்ட்டு இருக்கிறேன். என்ன பண்ணுறாங்களோ தெரியல, பார்ப்போம். சுகாஸ் பாருங்க, இன்னும் உறக்கம். ஆராதனா அவர்கள், ஆராதனா குட்டி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? சாமி பாருங்க, சாமி வச்சு விளையாடிட்டு. சின்ன வயசில் விளையாடுவோம்ல அந்த மாதிரி இங்கே பாருங்க, ஆராதனா குட்டி இப்போ விளையாடுறாங்க. எந்திரிச்சு உட்காரு சாமி. இங்கே இங்கே சளி பிடிச்சிருச்சு ஆராதனாக்கு. ஆ துணி எடுத்தோட கையில் துடைக்கலாம்னு சொல்லிக்கிறேன்ல. பெரியப்பா பாருங்க உட்காந்துட்டு இருக்கிறாரு. ஹார்லிக்ஸ் கலந்து கொடுத்ததுனால குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருப்பார், அப்புறம் சாப்பிட்டு படுத்துக்குவார். பெரியம்மா கொண்டு வராங்க பாருங்க. அங்கே பக்கத்து வீட்டில் வேலை நடந்துட்டு இருக்குது. அங்கே போர் போட்டிருக்குறாங்க, அங்கேருந்து தண்ணி. இன்னைக்கு தண்ணி வரனால இன்னும் வரல, அதனால் பக்கத்து வீட்டில் போய் கொண்டு வராங்க போர் தண்ணி. அதெல்லாம் நிறச்சி வச்சாச்சு. அவ்வளோக்கா நாங்கள் யூஸ் பண்ணலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே மாதிரி தாராளமாக யூஸ் பண்ண மாட்டேங்க, வந்து அளவாக யூஸ் பண்ணிக்கிறது. அதனால கொஞ்சம் முடிச்சு ஊற்றினோன்னே எல்லாம் நிரம்பிடுச்சு. பாருங்க புதினா எங்கள் பெரியம்மா. இப்படி இருக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது கிள்ளிடணும், இல்லைன்னா ஏதாவது பூச்சி விழுந்தா வேஸ்ட்டாக போயிடும். ஒரு டைம் சட்னி அரைக்கிறதுக்காகுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெஷ்ஷான புதினா. இதில் ஒரு 4 வெண்டைக்காய் இருந்துச்சு, கடையில் ஒரு 4 வாங்கியிருந்தோம். எல்லாம் போட்டு வச்சாச்சு. போயிட்டு இருக்குது பாருங்க எங்கள் பெரியம்மா. எனக்கும் சளி பிடிக்குது. ஆராதனா நேராக உட்காருன்னு சொன்னோம்ல. ஆ பெரியப்பா ரொம்ப டல் ஆயிட்டார். நல்ல வேளை உட்கார முடியாமல் இருந்தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கெல்லாம் வீடியோ போட்டிருப்ப பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கையை கிழிச்சனா
மூடி போட்டு வச்சு கை கழுவு.
இங்க ஒரு நான் போச்சு.
கச கசன்னு பண்ணி வச்சுக்கிற கை. எந்திரிச்சாச்சா? குட் மார்னிங் சுகாசு. எந்திரிச்சாச்சா? 10 மணிக்கு. டைம் 9 மணி.
நம்மளுக்கு ஒரு காலண்டர் கொடுத்தாங்க, அதை ஊருக்கு கொண்டு போயிட்டாங்க. நேற்று பேங்க்கில் ஒன்று மந்த்லி காலண்டர் கொடுத்தாங்க. எங்கள் ஊரில் அங்கே கொளப்பலூரில் வந்து பச்சை நாயகி அம்மன் கோவில் திருவிழாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தான் கோவிலுக்கு போக முடியாதே 3 மாதம். அதனால் சின்ன மாமியார் இறந்தனால போகிறதில்ல இல்லை, அதனால் போகலை. இல்லைன்னா நேரம் அங்கே இருந்திருப்போன்னு நினைக்கிறேன்.
நான் போல நான் போ எனக்கு வேண்டாம்.
இருந்தாலும் போகலாம், சாமி கும்பிடலினாலும் போய் வேடிக்கை பார்க்கலாம். என்ன பண்ணுறோமோ தெரில. நாளைக்கு வியாழக்கிழமை தான் குண்டம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக தீர்த்தத்துக்கு போகிறது அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக நடந்துட்டு இருந்திருக்கோம். பார்ப்போம் என்ன செய்ய போகிறோன்னு தெரில. எப்போ ஊருக்கு கிளம்ப போகிறோங்கிறது தெரியல.
எங்கேயாவது
சொல்லு.
இங்கே கீ சேர்த்து இன்னும் ஓப்பன் ஓப்பன் வைக்கிறேன்.
ஓப்பன் ஓப்பன் பண்ணிட்டே இருக்க வேணாம், மூடி போட்டு வச்சிரு,
ஏ கொடுங்க.
போட்டு வச்சிரு.
ம்.
எந்திரி சுகாஸ், பல்லு விளக்கு. எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம். உண்மையாலுமே வெண்டைக்காய் வந்து சூப்பராக இருக்குது.
அம்மா அம்மா
வெண்டைக்காய் பொரியல் வேறு லெவல் இருக்குது.
அம்மா
அடுத்த டைம் நான் வேணால் ரெசிபி போடுறேன், நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள்.
அம்மா அம்மா அம்மா.
ஓ.